குரூப் 4 கிடைக்கலன்னா என்ன, குரூப் 2 கிடைக்க போகுது. ஓகேவா? அதனால் ஹாப்பியாக எல்லாரும் அந்த பழைய நினைவுகளை மறந்துட்டு புதிய ஒரு விடியலை நோக்கி நீங்கள் வந்திருக்கீங்க. அதுக்காக உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் அறக்கட்டளையின் சார்பில், KRT carrier அகாடமியின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு நாமெல்லாம் வந்து யாரெல்லாம் மெக்கானிக்கல் படித்தவங்க? கொஞ்சம் பி மெக்கானிக்கல் யாரெல்லாம்? ஒருத்தர் கூட இல்லையா? எல்லாருமே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸா? இல்லை சொல்ல வைக்கப்படுறீங்களா? எல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயே எடுத்துட்டீங்களா? சரி, சார் வந்து பி மெக்கானிக்கல் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு இந்தியாவிலேயே சொல்லலாம் அந்த அளவுக்கு ஒரு பெரிய நிறுவனத்தை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. திரு பாலகுமார் சார் வந்து நாம் வந்து எதிர்பார்க்கறதுக்கு மேலே அவருடைய உருவத்துக்கும் அவருடைய விஷயத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் எதிர்பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. அப்பேற்பட்டவர் நமக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு ஊக்கத்தை தரக்கூடிய உரையை நிகழ்த்த இருக்கிறார். அவரை நமது அறக்கட்டளையின் சார்பில் வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். ஐயா அவர்களை உங்களிடத்தில் ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ நீங்கள் தான் எங்களோட இந்த நாட்டின் எதிர்காலம். அதை ஒத்துக்கிறீங்களா? ஸோ நாங்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு அகாடமி எங்களுக்கு இருந்திருந்ததுன்னா நாங்களும் இந்த மாதிரி வந்துருப்போம். ஸோ எங்களுக்கு அந்த நேரத்தில் யாரும் இல்லை. ஸோ அதனால் நாங்கள் வந்து டிஎம்இ முடிச்சுட்டு உடனே தொழில் ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எனக்கு சோதனைகள் சாதனைகள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இப்போ வழிகாட்டுறதுக்கு இந்த மாதிரி அகாடமிகள், நண்பர்கள் சேவைத்துறைகள் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் கடுமையாக உழைங்க. இந்தியா தான் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இந்தியாவில் இல்லாத ஆப்பர்ச்சுனிட்டி இந்த உலகத்திலே இல்லை. இது என்னோட தாழ்மையான கருத்து. புரியுதுங்களா? இந்தியாவில் தான் வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. அதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க அமெரிக்காவில் கிடையவே கிடையாது. இந்தியாவில் தான் வாய்ப்புகள். 8 கோடி 10 கோடி 585 கோடி ஒரு வருஷத்துக்கு ஃப்ரெஷ் ஸ்டூடெண்ட், ஐஐடி கான்பூர் ஸ்டூடெண்ட்டுக்கு. அதனால் வந்து எல்லா இடத்துலையும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொட்டி கிடக்குது. கவர்மெண்ட் இந்த ஐயா சொன்ன மாதிரி நான் 10 பேர் பாஸ் பண்ணுவாங்க, 20 பேர் பாஸ் பண்ணுவாங்க, 100 பேரில் அதையெல்லாம் விட்டுருங்க. பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறேன். நிறைய இருக்குது. ஸோ நம்ம கவர்மெண்ட் வேலைக்கு தான், எல்லாருமே கவர்மெண்ட் வேலைக்கு தான் ட்ரை பண்ணுறோம். பட் கவர்மெண்ட் வேலைன்றது வந்து 100% எல்லாருக்குமே கொடுக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து தனியார் துறையில் வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய கொட்டி இருக்குது. அந்த வாய்ப்புகளை யூஸ் பண்ணி நீங்களும் முன்னேறுங்க, இந்த நாட்டையும் முன்னேற்ற விடுங்க. நன்றி.
அருமையான அந்த ஐயாவினுடைய வார்த்தைகள் நமக்கு வழிகாட்டும், நமக்கு உறுதுணையாக நிற்கும். அப்பேற்பட்ட ஐயா அவர்களுக்கு பாராட்டி வாழ்த்துரை வழங்க திரு ஜெயக்குமார் அவர்கள் ரெண்டு வார்த்தை பேசுவார்.
விருந்தினராக கலந்து கொண்ட ஐயா அவர்களுக்கும் அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கும் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற அண்ணன் செல்வராஜ் அண்ணனுக்கும் கலந்து கொண்ட மாணவர்கள் உங்களுக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா திரும்ப திரும்ப சொல்கிறது உங்களுக்கு அதுதான், முயற்சி எடுக்கணும், முயற்சியில் வெற்றி பெறணும், அதுதான் உங்களுடைய கான்செப்டாக இருக்கணும். ஐயா சொல்கிறாங்க, ஆனால் வந்து நமக்கு வந்து எய்ம் வந்து கவர்மெண்ட் ஜாப் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்கு வந்து முயற்சிகளை தொடர்ந்து எடுக்கணும். இப்போ பாருங்க, எங்களுடைய உழைப்பு வந்து நாங்கள் வந்து இருந்தாலும் முழுக்க முழுக்க அவருடைய உழைப்பு ஃபுல்லாக கொடுத்துட்டு எங்களுக்காக எங்க இன்னைக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா ட்ரஸ்ட்டை முன்னுக்கு கொண்டாந்தது வந்து செல்வராஜ் அண்ணன் தான். ஏன்னா இதை வந்து படிப்படியாக கொண்டு போனோம்னு இன்னைக்கு நம்ம வந்து நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் எங்கே போயிருக்கோம், திருச்சி போயிருக்கோம். ஸோ அதான் நம்மளுடைய எய்ம். இப்போ அதில் வந்து உங்களுடைய ரீச் வந்தாதான், உங்களுடைய ரிசல்ட் வர வரதான் நம்ம வந்து இன்னும் நம்ம மேலே கொண்டு போக முடியும். எங்களுடைய உழைப்பை கொடுக்குறோம், எங்களுடைய உழைப்பை விட மேலான உழைப்பை அவர் கொடுக்குறாரு. எல்லா விதத்துலையும் நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும், கிளாஸை கரெக்டாக அட்டன் பண்ணணும், டவுட் இருந்தால் அவரை ஃபோன் பண்ணி கேட்குறதோ இல்லை நேரடியாக மீட் பண்ணுறதோ பண்ணணும். இதுதான் உங்களுடைய மெயின் ஆப்ஜெக்டாக இருக்கணும். ஏன்னா படிக்க வர்றது மட்டும் படிப்பு தான், வேற எதை பற்றியும் சிந்தனை வேணாம். நீங்கள் அப்படி இருந்தால் தான் இப்போ கிளியர் பண்ணிட்டு போனாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பாருங்க, அந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட் அவங்களாம் அப்படியே அவங்களோட எய்ம் என்னவோ அதை எய்ம் அப்படியே ரீச் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதே லெவலுக்கு நீங்களும் பண்ணன்றது எங்களுடைய தாழ்மையான கருத்து. எங்களுடைய அறக்கட்டளை சார்பும் KRT academy சார்பும் உங்களை அனைவரையும் கேட்டுக்கிறேன். மீண்டும் எங்களுக்கு சிறப்பு விருந்தினராக வந்தவரையும், ஏன்னா எங்களுக்கு ரொம்ப நெருங்கிய ரிலேட்டிவ் தான். ஏன்னா அவர் வந்து சொல்ல வேண்டியதை வந்து எவ்வளவு சொல்லி இருக்கிறது வந்து எவ்வளவு பெரிய வார்த்தை, அதாவது 1000 வார்த்தைகளை பேசிட்டு ஒரு வார்த்தை சொல்றதை விட ஒரு வார்த்தையில உங்களுடைய மொத்த எய்மையும் அவர் கொண்டாந்து விட்டுட்டாரு. அதனால அவர் சொன்னதையும் நீங்க ஃபாலோ பண்ணணும். அப்புறம் அண்ணனுடைய ஃபாலோ ஆக்ஷன் நீங்க எல்லாமே பார்க்கணும். அப்பதான் நீங்க வந்து கேரியரை டெவலப் பண்ணி கொண்டு போக முடியும். என்னுடைய தாழ்மையான கருத்து. நன்றி, வணக்கம்.
துறையின் சார்பாக அனைத்து
எந்த இனம் எந்த வேற்றுமையும் பார்க்காமல் அனைவருக்கும் கல்வி கவர்மெண்ட் வேலை கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் OPR அறக்கட்டளை ஆரம்பிக்கப்பட்டு KRT academy நடந்து கொண்டிருக்கிறது.
மைக் இருக்கு சார்.
அதில் நமது நிறுவன தலைவர் செல்வராஜ் அவர்கள் திறம்பட நடத்தி கொண்டிருக்கிறார். இன்று நமது தொழிலதிபர் பாலகுமார் அவர்கள் உங்களுக்கு சிறந்த அறிவுரைகளை வழங்கினார். நீங்கள் அனைவரும் இந்த அறக்கட்டளைக்கு மிக பெருமை சேர்க்கும்படியாக படித்து மேலும் மேலும் வளர வேண்டுமாய் உங்களை வாழ்த்தி கூறுகிறேன்.
வணக்கம். தலைவருக்கு வணக்கம். உங்களுடைய முயற்சினால இந்த அறக்கட்டளைக்கும் பெருமை வரணும், உங்கள் ஃபேமிலிக்கு. உங்களால் இன்னும் நிறைய பேர்த்துக்கு இதனுடைய எடுத்துக்காட்டை எப்படி நடத்திட்டு இருக்கிறாங்க, என்ன ஏதுங்கிறத எல்லாத்துக்கும் வெளியிலையும் சொல்லி உங்களோட ரிசல்ட்டை வச்சு அங்கே போனால் படிக்கலாம், இது பண்ணலாம். வெளியில் அங்கே திருச்சியில் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது போல் இதுக்கெல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்பு. ஆனால் இந்த கொஞ்ச நாளைக்கு ரொம்ப டைமை பார்க்காம நல்லா படித்து அடிக்கடி எக்ஸாம் எழுதி எழுதி என்ன டவுட் இருக்கோ கேட்டுக்கிட்டு நல்லபடியாக ரிசல்ட்டை கொண்டு வரணும் தான் எங்களுடைய எல்லா எங்கள் ட்ரஸ்டினுடைய ஆசை. அனைவரும்.
ஒரு கொஷினபிளான அந்த இதுதான் வந்து எஸ்பெஷலி இந்த ஒரு மணி மைண்டடாக இருக்கக்கூடிய இந்த சொசைட்டியில் வந்து எந்த இதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக வந்து டெக்ஸ்ட் புக்கிலேருந்து கோச்சிங்லேருந்து எல்லாமே கொடுக்குறது வந்து இன்ஃபேக்ட் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் இந்த வாய்ப்புகள் போய் சேரணும்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ரிசல்ட் ஓரியன்டாக நிறைய காமிச்சா வந்து அது வந்து உங்களுக்கு வந்து பெரிய ரீச் வந்து கிடைக்குங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அதுதான். அதனால தான் இந்த தடவை இங்கே இருக்கிறது மட்டும் இல்லாமல் திருச்சிக்கும் நம்ம பிரான்ச் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இதே மாதிரி எல்லா ஊர்லேயும் இருக்கிற அளவுக்கு ரொம்ப வந்து ஒரு ஃபெமிலியரான ஒரு அகாடமியாக இருக்கணும். ஆரம்பித்து ஒரு 2-3 இயர்ஸ்லேயே வந்து நல்ல வேல்யூபிளான ரிசல்ட்ஸு கொடுக்குற அளவுக்கு இருக்குதுன்னா அந்த அளவுக்கு ஒரு ஸ்டஃப்பான ஸ்டாஃப் இருக்க போய் தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்க முடியுது. ஸோ அதுக்காக எனக்கு வந்து ரொம்ப thank you sir. Thank you.
Suresh Kandasamy. நான் இப்போ இந்த இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணி ஒரு 1 மந்த் தான் ஆகுது. நான் இதுக்கு முன்னாடி வேறு எந்த இன்ஸ்டியூட் போனது கிடையாது. இது வந்து என்னோட ஒரு வாட்ஸ்அப் குழு மூலிமா அந்த இன்ஸ்டியூட்டு அறிமுகமானது. ஆனால் எவ்வளவோ பேர் வந்து ஃபீஸ் ரொம்ப 40,000 50,000 நிறைய வாங்கிக்கிட்டு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து சரியாக கோச்சிங் கொடுக்கறதில்ல. நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸே சொல்லியிருக்காங்க. அங்கே போய் நிறைய பேர் ஏமாந்துட்டு அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனை புரிஞ்சுக்காம காசு கட்டிட்டு ஏமாந்தும் செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த சூழ்நிலையில் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீயாக ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்குறாங்க, கிளாஸ் கொடுக்குறாங்க, டெஸ்ட் சீரிஸ் பண்ணுறாங்க, மோட்டிவேஷன் கொடுத்து எல்லா ஸ்டூடெண்ட்டையும் என்கரேஜ் பண்ணி அவங்க லைஃப்பில் வந்து ஒரு ஒளி தூண்டுகோலாக இருந்து அவங்க லைஃப்பில் ஒளி ஏற்றுறாங்கன்னா உண்மையே இந்த KRT academy வந்து பாராட்ட வேண்டிய விஷயந்தான்.
நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற ஐயா பாலகுமார் ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி. அவரும் அவரோட ஸ்டார்டிங் அவரோட படிப்பு முடிச்சிருந்து அவரும் ஒரு அவரோட லைஃப்பில் வந்து முயற்சியை வந்து போடாமல் இருந்தாங்கன்னா அவங்களும் நேரம் ஒரு கடைநிலை ஊழியராக தான் இருந்திருப்பாங்க. அந்த ஸ்டார்டிங்
84.
1984ல் அந்த இண்டஸ்ட்ரியை ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஒரு பெரிய ஒரு கம்பெனிக்கு ஒரு பெரிய முதலாளியாக இருக்காங்கன்னா உண்மைக்கே அவங்களோட முயற்சியும் விடாமுயற்சியும் கடின உழைப்பு மட்டும்தான். அவங்க வாழ்க்கையில் மென்மேலும் வளர வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் பரத். KRT academy வர்றதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு ஏற்கனவே ஒரு வாட்டி வந்திருக்கேன். 2023ல வந்தேன். அப்போ வந்து என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வச்சாங்க. எனக்கு அது கிடைக்கல அப்போ அந்த சீட்டு. சரி கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு வேற ஒரு அகாடமி ஜாயின் பண்ணேன். ஆனால் அங்கே ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து தெரியுது. அங்கே போயிட்டு ஒரு ஒரு வருஷம் கோச்சிங் போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் திருப்பி நடுவில் வேலைக்கு போனேன். வேலைக்கு போயிட்டு இங்கே வந்து சொல்லிட்டு சீட் கொடுத்தாரு. கொடுத்து இங்கே ஜாயின் பண்ணி ஒரு 2 மந்த்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது எனக்கு அங்கே விட இங்கே கொஞ்சம் நல்லா எடுக்கிறாங்க. எனக்கு அங்கே ஃபீஸ் கட்டி போனதை விட இங்கே எனக்கு வந்துட்டு எடுக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்க. நான் எப்போ டவுட் கேட்டாலும் வந்து எனக்கு சொல்லித்தர மாதிரி இருக்காங்க. அது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதே மாதிரி எல்லாருக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த டெக்ஸ்ட் புக் அதெல்லாம் கொடுக்குறாங்க, லைப்ரரி ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க, எல்லாமே வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுக்குறாங்க. அது வந்துட்டு ஏழை எளிய மாணவர்களுக்கும் படிக்கணும்னு ஊக்கம் இருக்கவங்களுக்கும் வந்துட்டு ஒரு உதவியாக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி காலையில் கூட வந்து லேட்டாக தான் வந்தேன். வேலைக்கு போயிட்டு வர்றது ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகிடுச்சு. மற்ற அகாடமியாக இருந்தால் வெளியே போன்னு சார் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை சொல்லாமல் சரி உள்ளே போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விட்டாரு. அது வந்து அந்த மாதிரி ஒரு வேலைகளும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை பாராட்ட தான் சொல்கிறேன். ஆனால் எனக்கு எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல. இது மென்மேலும் அகாடமி வளர வாழ்த்துக்கள்.
ஏன்னா மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு, அதனால பரிசு ப்ரிலிம்ஸ் கிளியர், குரூப் 1ல ஹேமாம்பிகா இப்போ குரூப் 2ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல 2Aல ஒர்க் பண்றாங்க. இப்போ அன்னைக்கு எங்க கூட வந்திருந்தாங்க. ஆக நல்லா பேசணும். மனதில் என்ன பட்டதோ உங்களுக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. எனக்கு தெரியாது, I don't know சொல்லுங்க.
அதனால் எதுவுமே தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்களுடைய அடுத்த கட்டத்திற்கு உங்களைய அழைத்து செல்லக்கூடிய ஒரு கேள்வி. அந்த நிகழ்ச்சியை அந்த மாதிரி உங்களை நீங்கள் வளர்த்துக்கணுங்கிறது தான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். இதுக்கு அதனால் எல்லாத்துக்குமே புத்தகம் தருவாங்க. யாரும் வாங்காதவங்களாம் ஐயோ நம்ம ஏமாந்துட்ட மாட்டேங்கன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா சில பேர் இன்னும் அட்மிஷனே போடாமல் இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணதுன்னு தெரியும், இன்றைக்கி தான் சில பேர் வந்திருக்காங்க. நான் டைம் ஆயிடுச்சுங்கிறதுனால கிளாஸில் உட்கார சொல்லியாச்சு. ஓகேவா? அதனால் அட்மிஷனே போடாதவங்களுக்கு எப்படி இந்த புத்தகம் கொடுக்குறதுன்னு சொல்லி கொடுக்காம வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் பழைய மாணவர்களை முன்னாடி முதல் முதல்ல கூப்பிட்டது. ஆக வீட்டில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் வேறு, நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத டிபார்ட்மெண்ட் அது. ஓகே, அது உடம்பு வலிக்கும், கண் வலிக்கும், முதுகு வலிக்கும். நம்ம அந்த மாதிரி இல்லை, உடல் பயிற்சியோடு செய்யக்கூடிய வேலைகள் நம்ம வேலைகள். அதனால் ஆட்சித்துறை சம்பந்தப்பட்ட பணிகள் நம்ம செய்ய போகிற வேலையெல்லாம். அதனால் உங்களுடைய இந்த 77 நாளும் ஒரு தவம் இருப்பதை போல நீங்கள் இருந்தால் நிச்சயமாக வெற்றி என்பது குரூப் 2ல தான் அதிக வாய்ப்பே. குரூப் 4ல் கூட கிடைக்காது. ஏன்னா குரூப் 4ல் என்னன்னா 12th படித்தவன் ஓடியாந்து எழுதுவான். ஏன்னா அந்த சப்ஜெக்ட் வந்து பாடத்திலேருந்து தான் மொத்த கேள்வியும் இருக்கும். அதனால அவன் அதை படிச்சிருப்பான் நல்லா. அவனை கூட அவன்கிட்ட போய் நம்ம தோத்துட்டு வருவோம் கடைசியில். என்னன்னா நம்ம பிஹெச்டி முடிச்சிருப்போம், எம்ஃபில் முடிச்சிருப்போம், பிஇ முடிச்சிட்டோம், எல்லாம் எம்பிஏ முடிச்சிட்டோம், எல்லாம் முடித்தோம். ஆனால் 12த்துக்காரன்கிட்ட போய் தோத்துட்டு வந்துடுவோம். ஏன்னா அவன் ஃப்ரெஷர். நம்ம வந்து 10 வருஷம் இதுக்கு போகலாமா அதுக்கு போகலாமா, 2 வருஷம் அதில் வேலை பார்த்துருப்போம், 2 வருஷம் இன்னொரு இடத்துல வேலை பார்த்துருப்போம். இப்படியெல்லாம் வேலை பார்த்துட்டு வந்து எங்கேயும் இல்லாமல் கடைசியில் வந்து குழந்தைய பார்த்துக்கிற வேலையை பார்த்துட்டு கடைசியில் இந்த வேலைக்கு வருவோம். அதனால் உங்களுடைய நோக்கம் வந்து இந்த 77 நாளுமே தவம் இருப்பதை போல இருந்தால்தான் நிச்சயமாக நம்மளுடைய வெற்றிங்கிறது சாதாரணமாக கிடைக்கும். குரூப் 2ல் கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு முதல் முதல்ல நாங்கள் தொடங்கின அந்த குரூப் 2 எக்ஸாம்ஸ்லேயே ப்ரிலிம்ஸில் வந்து எங்ககிட்ட 28 பேர் கிளியர் பண்ணாங்க. எழுதுனது 36 பேர் தான், 8 பேர் தான் ஃபெயில். இங்கேயும் உங்களுக்கு அதே மாதிரி தான் நாங்கள் உங்களுடைய எல்லா வேலைகளையும் செய்வோம். உருவாக்குவது தான் ஓபிஆருடைய கனவாக இருந்தது. நீங்கள் ஓமந்தூராரை பற்றி படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் அவரை பற்றி ஒரு கொஸ்டின் இல்லாமலே இருக்காது. tnpsc எந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்தீங்கன்னாலும் ஓபி ராமசாமி ரெட்டியாரை பற்றி ஒரு கேள்வி இருக்கும் உறுதியாக, முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி இருக்கும். இப்படி சிறந்த ஒரு தலைவர்களை உருவாக்கப்பட்டிருக்குது இந்த அமைப்பு.
அந்த சுச்சுவேஷன்னால எனக்கு அப்போ ஒர்க் போகிற கேம்பஸில் நான் செலக்ட் ஆனனால நான் ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் ஜாயின் பண்ணி ஒர்க் ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா இருந்தாலும் எனக்கு எப்போவுமே அந்த ஒரு தாட் இருந்துகிட்டே தான் இருந்தது, tnpsc இதுதான் பண்ணணும், கவர்மெண்ட் ஜாப் அந்த மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அப்போ இருக்கும்போது நான் பெருசாக எதுவுமே கிளாஸ் எல்லாம் எங்கேயும் ஜாயின் பண்ணல. அப்போ ஒரு ஃப்ரெண்ட் ஆஃப் ஃப்ரெண்ட் மூலியமாக எனக்கு இந்த இன்ஸ்டிடியூட் இங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுது. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்கே மீட் பண்ணும்போது எனக்கே வந்து ஏன்னா ஸ்டடீஸ் கம்ப்ளீட்டாக வந்து டச் விட்டுருச்சு. ஸோ எதுவுமே பண்ணவே இல்லை. ஸோ இங்கே வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செல்வராஜ் சார் தான் மீட் பண்ணேன். ஸோ அப்போ அவங்க வந்து தான் கொஞ்சம் நிறையாவே மோட்டிவேட் பண்ணாங்க எனக்கு. ஸோ பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணி, பட் எனக்கு வீடு டிஸ்டன்ஸ் இருக்கனால ரெகுலராக என்னால் கிளாஸ் அட்டன் பண்ண முடியல. நான் குரூப் 4 கிளாஸஸ் இன் பிட்வீன் தான் ஜாயினே பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ ரெகுலராக வந்து இப்போ குரூப் 2 தான் நான் எய்ம் பண்ணியிருந்தேன். Because எனக்கு லாங்குவேஜ் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் தான் நான் போட்டிருக்கறனால குரூப் 2 அண்ட் 1 தான் எய்ம் மாதிரி பார்த்துட்டு பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதுதான் இப்போ கிளாஸ் இனாக்ரேஷனுக்கு வந்து இனிமேல் கொஞ்சம் ரெகுலராக கிளாஸ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு குரூப் 4 நான் கிளாஸ் அட்டன் பண்ணும்போதே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எல்லா ஸ்டாஃப்ஸுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அண்ட் என்ன டவுட்ஸ் இருந்தாலுமே நான் நியூ, எனக்கு பிகினர்னால எங்கே ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி போகணும் அப்படின்ற இது கரெக்டான பாத் தான். நிறைய கன்ஃபியூஷன்ஸ், நிறையா டைலமாஸ்லாம் இருந்துச்சு மைண்டில். பட் இருந்தாலும் இங்கே வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு ஒரு ஹோப் வந்துச்சு. ஓகே, நம்ம இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி ப்ரொசீட் பண்ணணும். இப்போ ரீசனிங் ஆர் ஜிஎஸ் பாலிட்டிலாம் வந்து சுத்தமாக படிச்சதே இல்லை நான். ஸோ அதனால் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி படிக்கணுன்ற, கொஷின் பேப்பர் எப்படி அனலைஸ் பண்ணணுன்ற எண்ட் டு எண்ட் எல்லாமே நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு ஒரு ஐடியாவே எனக்கு வந்தது. So I should thank Doctor Selvaraj sir very much sir for motivating me. And இவ்வளோ ஃப்ரீயாகவே வந்து எல்லாருக்குமே வந்து இப்போது ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுக்குறது அண்ட் கிளாஸ் இவ்வளோ ஏசி கிளாஸ் ரூம் ஃபெசிலிட்டிஸ் எங்கேயுமே வந்து மோஸ்ட்லி கிடைக்காது. ஸோ நம்ம எல்லாருமே இதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணோம்னா we can achieve sir. Sure, thank you so much.
ஏப்ரலில் வந்து இந்த அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி 2 மந்த்ஸ்லேயே என்ன மேரேஜ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலி சுச்சுவேஷன், எங்கள் அத்தையை பார்த்துக்கணும், அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவங்க. ஸோ அவங்கள பார்த்துக்கிறது அப்படியே என்னோட ஸ்டடீஸ் வந்து ரொம்ப ஒரு நாளைக்கு படிக்க முடியும், ஒரு 1 வீக் படிக்க முடியாது, அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து குரூப் 2ல நான் வந்து கண்டிப்பாக வேலை வாங்கியே ஆகணும். ஏன்னா நான் வந்து ஏதாவது காசு வேணும் அப்படின்னா என் ஹஸ்பண்டை தான் எதிர்பார்த்துருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ பெண்கள் எப்போவுமே வந்து உங்களோட கையில் வந்து சேலரி அப்படிங்கிறது ஒரு அமௌண்ட் இருந்தால் தான் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களே மதிப்பாங்க, என் கூட பிறந்தவங்களே மதிப்பாங்க, இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. ஸோ இங்கே மேரேஜ் ஆன நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த டைமு, இந்த 70 டேஸை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணி படிங்க. மற்ற எதை பற்றியும் திங்க் பண்ணாதீங்க. நான் வந்து நிறைய யோசிப்பேன். இங்கே வந்து ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ் எழுதும்போது அன்னைக்கு என்னோட மார்க் பார்த்துட்டு சார் தான் என்கிட்ட ரொம்ப நேரம் பேசினார் அன்னைக்கு. ஏம்மா இந்த ஜாப்பு வரணும்னு ஆசைப்பட, ஏன்னா நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஸோ அது முடிச்சுட்டு இங்கே வந்து சேரும்போது சார் என்கிட்ட நிறைய பேசினாரு. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மோட்டிவேஷன், ஓகே நம்ம கண்டிப்பாக வந்து ஜாப் வாங்கிடணும். அந்த 2 மந்த்ஸ் படிக்கும்போது ரொம்ப நேரம் படிப்பேன், நைட் 2 o'clock வரைக்கும் உட்காந்துலாம் படிப்பேன். அந்த மேரேஜ் ஆன பிறகு என்னால் சுத்தமாக படிக்கவே முடியாது. ஒரு 11 o'clock ஆகும். வீட்டில் வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு திரும்ப காலைல எழுந்திரிச்சு திரும்பியும் சமைக்கணும் அப்படின்னு சொல்லி சமைக்கிறதே ஒரு பெரிய பேர்டனாக எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால இந்த டைம் இந்த 70 டேஸ் வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணி எல்லாருமே படிச்சு கண்டிப்பாக இங்கே இருக்கிற எல்லாருமே குரூப் 2ல வந்து போஸ்டிங் போயிருங்க. All the best.
முக்கியமான ஒரு தேர்வு அப்படிங்கிறது அவங்களாம் உணர்ந்துட்டாங்க, நீங்களும் உணர்ந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த தேர்வில் அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி நிறைவாக நாட்டுப்பண்ணுடன் நிகழ்ச்சி நிறைவு.